என் தாயாகப்பட்ட எட்டு பேரும், அந்த சான்றோர் குலம், சத்திரியர் குலம், நாடார் குலத்தை, பெருந்தலைவர் காமராசர் வம்சத்தை வாழ வைக்க வந்த என் தாய் நினைக்கா.
எட்டு பேர்களும் இந்த நாடார் குலத்தை, ஆமா, நினைக்கா.
அதாவது அத்தான் அத்தான்னு கூப்பிட்டான்னு அக்கா மாப்பிள்ளை கதவை திறந்து பார்க்க வராரு.
ஆமா. ஆமா. பார்க்க வருகிறார்.
நம்ம இப்படியே நின்னா, நம்ம அழகுல மயங்கி நம்ம அத்தான் அப்புறம் உட்கார்ந்துருவாரு.
இப்படியே நின்னா
அப்ப நம்ம அக்கா கதி அரோகரா கதி.
உட்கார்ந்துருவாங்க. ஆமா.
ஆகையினால நம்மளை கண்டா பயப்படணும்.
ஆமா. ஆமா.
அந்த அளவுக்கு சுயரூபத்தை மாத்தணும்.
மாத்தணும்.
என்ற அம்மையாகப்பட்ட அந்த முத்துமாரி, முப்பிடாதி, பத்திரகாளி, முத்தாரம்மை, எட்டு பேரும் தன்னுடைய அழகை மறைச்சி அந்த வடிவத்தை எப்படி எடுக்காங்க?
ஆமா. முத்தாரம்மை, மறைச்சி அவ எப்படி எடுக்கிறார்கள்?
எப்படி எடுக்காங்க தெரியுமா?
எப்படி எப்படி எடுக்கிறார்?
அங்கே வீரப்பல்லும் விரிஜாடையும் விரிஜாடையும் கொண்ட திருமுகமோ திருமுகமோ. அஞ்சு ஜட கொஞ்சி விழ.
அதுக்கு தானே ஒட்டு முடி வாங்கி வச்சிருக்கு.
அதானே. என் ஆதிபராசக்தி.
ஆமா.
அதே வீர பல்லும், விரி சடையும், என் தாயாகப்பட்ட இந்த முத்தாறு, என் முத்துமாரியம் பத்திரகாளிக்கு தொங்குது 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 தொங்குது
வீர பல்லும், விரி சடையும். ஆமா. பத்திரகாளிக்கு தொங்கு தொங்கு.
என்ன தொங்குது?
என்னது?
அம்மாளுக்கு நாக்கு தொங்குது.
தொங்குது.
வீர பல்லு.
வீர பல்லு.
அப்படின்னா ரெண்டு சைடும் ஒவ்வொரு மரத்துக்கு பல்லு இருக்கு.
பல்லு இருக்கு.
என் அம்மைக்கு அப்பு சடை.
ஆமா. அப்பு சட.
அப்பு சடைக்குள்ள 5000 கோட்டை பேனு நடிக்குது.
நெளியுது நெளியுது.
எந்த சடையாவது பியானு கொஞ்சமா இருக்கும். இந்த அப்பு சடையா போட்டுருக்க பாருங்க, 5000 கோட்டை பியானு.
ஆமா.
அந்த அப்பு சடைக்குள்ள 5000 கோட்டை பியானு.
ஆமா. பேரு.
5000 கோட்டை பியானு. ஆண் பேணும் பொம்பேனும் பொம்பேனும் ஆண் பேணும்.
ஆமா.
அம்மா தலையில நெல்லு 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 நெல்லுன்னு வருது.
வருது.
அப்ப ஆண்டவன் பகவான் நினைச்சாரு, அத்தான அத்தான்னு கூப்பிட்டா குரலை கேட்டா குயிலா இருந்துச்சு.
ஆமா. கூப்பிட்ட. ஆமா.
கதவை திறந்து பார்த்தா, ஐயா பாதவத்தி அங்க தொங்குது, இங்க தொங்குது, இங்க தொங்குது, அங்க தொங்குது.
பார்த்தா அங்க தொங்கு.
ஆசையா கிட்ட போய் முத்தம் கொடுக்கணும்னு போனா பல்லு தட்டு.
ஆமா. ஆமா.
அதுக்கு அடுத்து அவளுக்கு அவளை 8 பேரையும் கட்டுனா அவளுக்கு பியான் பார்க்க 12 வருஷம் ஆயிரும்.
ஆமா.
இவட்ட பேசாமையும் போக முடியாது.
ஆமா.
பேசாம போனா நம்மளை கண்டு அக்கா புருஷன் பயந்து போறாருன்னு நினைப்பார்.
ஆமா.
பகவானுக்கு பயம் ஒரு திக்கம் இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் பெண்ணு தானே, பேசி பார்ப்போம்.
ஆமா. பேசி பார்ப்போம்.
என் தாயாகப்பட்ட இந்த பத்திரகாளி முத்தார் முப்படாச்சரத்துல கேட்காரு.
கேட்காரு கேட்காரு.
என்ன கேட்காரு?
என்ன கேட்காரு?
உன்னையா கேட்காரு? பகவான் கேட்காரு, அம்மாட்ட கேட்காரு.
ஆமா.
உடனே அம்மா 8 பேரும் சொல்றாங்க, ஏடி நம்ம அக்கா புருஷன் பயம் ஒரு திக்கம் இருக்கு, ஆனா நம்மகிட்ட பேச்சு கொடுக்கணும்னு வராரு, வரட்டும் பார்த்துக்கிடுவோம் என்று 8 பேரும் நினைச்சு நிக்காங்க.
என்ன என்ன சொல்லுகிறார்கள்? ஆமா. ஆமா. வராரு. வரட்டும். ஆமா. ஆமா.
சுவாமி என்ன கேட்காரு பாருங்க.
அவர் என்ன கேட்கிறார்?
ஏ பத்திரகாளியே முத்தாரே முத்துமாரி.
ஏ முத்துமாரே.
சுவாமி கேட்காரு. என்ன கேட்காரு தெரியுமா?
ஆமா. அவர் என்ன கேட்கார்?
ஏ முத்துமாரி, உனக்கு எந்த ஊரு, எந்த ஊரு, எந்த தேசம்,
ஏ முத்துமாரே.
எந்த ஊரு எந்த தேசம்,
எந்த ஊரு, எந்த தேசம்,
அட எந்த ஊரு எந்த தேசம்,
எங்க இருந்து எங்க இருந்து எங்கோ வந்தா,
எந்த ஊரு எந்த ஊரு எந்த தேசம்,
எந்த ஊரு எந்த தேசம், ஊரு என்ன ஊரு என்ன பேரும் என்ன,
ஊரோ என்ன பேரும் என்ன,
உன்னோட விவரம் என்ன,
உன்னுடைய விவரம் என்ன,
தாயே உண்டா தகப்பன் உண்டா,
தாயோ உண்டா தகப்பன் உண்டா,
தற்காக்க யாரும் உண்டா,
அட தற்காக யாரும் உண்டா,
அண்ணன் உண்டா தம்பி உண்டா,
அட அண்ணன் உண்டா தம்பி உண்டா,
ஆதரி யாரும் உண்டா,
அட ஆதரிவா யாரும் உண்டா,
என்று சொல்லி என்று சொல்லிய சிவபெருமான்,
என்று சொல்லி சிவபெருமான்,
சொல்லிய சிவபெருமான்.
அடே என்று சொல்லி சிவபெருமான்.